உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ayyanar thunai சீரியலினுடைய சோழன் ஹீரோ அவருடைய லைஃப்ல நடந்த விஷயங்களை நேற்று அவார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏவியா வந்து போட்டிருந்தாங்க. அதுல சொல்லப்படாத ஒரு சில விஷயங்கள், இருபத்தி நாலு வயசுக்குள்ள இவ்வளோ பெயின் அனுபவிச்சிருக்கிறாரா அரவிந்த் சேஜு, அதை பத்தி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அரவிந்த் சேஜு இன்னைக்கு விஜய் டிவியில் ஹீரோவா இருக்காரு. ஆனா வேறொரு டிவி சேனல்ல அவரை நம்ப வச்சு சீட் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய பின்னணி பத்தியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம விஜே பிரியங்காவுக்கும் அரவிந்த் சேஜுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா எல்லாருடைய கனவு என்ன இருக்கும்னா, நம்ம பையன் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்றது தான். அவங்கள நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷனும் பெட்டராக வச்சுக்கிட்டா தான் நம்மளுடைய கெரியரில் க்ரோத் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்கும். Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் speaking, listening, communication, vocabulary, Gmail drafting இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லித் தருது. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரெயினர் உங்களுடைய இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லுக்கான ப்ராசஸையும் வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. என்கிட்டே நேரில் பார்த்து நிறைய பேர் இது சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அடித்து சொல்கிறேன், Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போக முடியும். பின் டாப்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு சிலர் லைஃப்பில் வந்து அவார்டு வாங்கினாங்க அப்படின்னா நம்ம வாங்கின மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி தான் ஐயனார் துணையில் சோழன் அவர் அவார்டு வாங்கும் போது உண்மையாகவே நம்ம தம்பி அவார்டு வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. அதுலேயும் வந்து ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவார்டு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. எங்கள் அம்மா அந்த சீரியலை ரெகுலராக விடாமல் வந்து பார்த்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் சேஜு அவருடைய லைஃப்பை நான் ஒரு அஞ்சாறு வருஷமாக பக்கத்துல இருந்து வந்து பார்த்துருக்கேன். அவருடைய அந்த பர்டிகுலரான லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏவியில் வந்து போட்டிருந்தாங்க விஜய் டிவியில். அவங்க அப்பாவும் அம்மாவும் அடுத்தடுத்து தவறி போனாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அது பர்டிகுலராக என்ன அப்படி டீட்டெயில்டாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மே பதினெட்டாம் தேதி அவங்க அப்பா தவறி போனார். மே இருபத்தி ஒன்றாம் தேதி அவங்க அம்மா தவறி போனாங்க. அந்த காலகட்டத்தில், அதுவும் லாக்டவுன் அந்த சூழ்நிலையில் தனியாக ஒரு பையனா, ஏன்னா அவங்க அண்ணன் வேற ஜெர்மனில் இருந்தார், தனியாக ஒரு பையனா அந்த மே மாதம் ஒரு மாதம் பட்ட வலி இருக்குது பார்த்தீங்களா. அலைஞ்சது, ஓடுனது, அழுதுனது, கத்துனது, அப்பாவுக்கு நடந்தது அம்மாவுக்கு தெரியாமல், அம்மாவுக்கு நடந்தது அப்பாவுக்கு தெரியாமல், அந்த பையன் அந்த சின்ன வயசில் பட்ட வலி இருக்குது பார்த்தீங்களா. அது எந்த யங்ஸ்டரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த பெயின்லேருந்து மீண்டு இன்னைக்கு அயனார் துணையில் சீரியலில் ஹீரோவாக வந்து இன்னைக்கு விஜய் டிவியில் அவார்டும் வந்து வாங்கியிருக்கிறாரு. அந்த பர்டிகுலரான மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த ஒரு மாதம் எக்ஸாக்டாக என்ன நடந்தது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு பொள்ளாச்சியில் அரவிந்த் சேஜு அவங்களுடைய அப்பா அம்மா பற்றி பார்க்கலாம். பொள்ளாச்சி வடுகப்பாளையம் அப்படின்ற ஏரியாவில் ஒரு மிடில் கிளாஸ் பையன்தான். அப்பாவினுடைய பெயர் செல்வராஜ். அவர் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் காய்கறி கமிஷன் மண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வியாபாரம் வந்து பண்ணிட்டு இருந்தார். அதாவது விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் நடுவில் விவசாயிகள்கிட்ட இருந்து காய்கறிகளை வாங்கி ஏலம் விட்டு வியாபாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருந்தார். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நாள் வேலை. காலையில் போனார்னா நைட்டு வரையும் வேலை வேலைன்னு இருக்கும். இடையில லஞ்ச் சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்துட்டு போவார். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சுமதி, அவங்க வந்து ஹோம் மேக்கராக வந்து இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரவிந்த் சேஜு பொள்ளாச்சியில் பிவிஎம் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் படிக்கிறாரு. படிக்கிறது அப்படின்றது ஆவரேஜாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் தான். அப்போ படித்து முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் போகணும் அப்படிங்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ படித்து முடிச்சு நல்ல வேலைக்கு போயிருப்பா, இந்த மார்க்கெட் வேலை மட்டும் வேணாம், ஏன்னா எப்போ பார்த்தாலும் வேர்வை உழைப்பு, அது மட்டும் இல்லாமல் லீவு அப்படின்றதே இருக்காது, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட லீவு போட முடியாது, அப்படிப்பட்ட வேலைப்பா, அதனால இந்த வேலை என்னோட போயிருட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் கூட்டிகிட்டு போய் எல்லார்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாரான். என் பையன் பிஇ படிக்கிறான், பிஇ படிக்கிறான், இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு உடனே கிளம்பிரு அப்படிம்பாங்களாம். ஏன்னா இந்த வேலை உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு அப்பா. பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல ஸ்ரீகிருஷ்ணா காலேஜில் வந்து படிக்கிறாரு. படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஸ்டேஜில் வந்து இந்த மிமிக்ரி பண்ணுறது, காம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாரு. ஆனால் வீட்டில் அப்பா அப்பா கிட்ட சொல்றதுக்கு பயம். ஏன்னா படிப்பு மட்டும் இருக்கணும், மற்றதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய சவுத் சைடில் இருக்கக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ் அப்படி தானே இருப்பாங்க. ஸோ நம்ம பையன் படிப்பு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது மிமிக்ரி பண்ணுறதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அந்த டேலண்டெல்லாம் தனக்குள்ளேயே வச்சுக்கிறக்கூடிய ஒரு கேரக்டர் தான் அரவிந்த் சேஜு. அப்படி இருக்கும்போது ஃபோர்த் இயர் படிக்கும் போது ரியோ அவர்கள் அந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வர்றாரு. வர்றது மட்டும் இல்லாமல் விஜே ஹண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டியூன் சிக்ஸ் அப்படின்ற ஒரு டிவி சேனல், அந்த சேனலுக்கு விஜே செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் கம்பெனி தான் இந்த ஷோவையே வந்து நடத்துகிறாங்க. இப்படி இந்த ஷோவை வந்து நடத்தும் போது அரவிந்த் சேஜுவும் அவருடைய ஃப்ரெண்டும் செலக்ட் பண்ணுறாங்க. எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் சென்னைக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த டியூன் சிக்ஸ் அப்படின்ற டிவி சேனலில் உங்களை விஜேவாக செலக்ட் பண்ணியிருக்காங்க, இது இதெல்லாம் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஹாப்பி ஆகி இப்போ வந்து இதை அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். இப்படி ஸ்டேஜில் வந்து ஹோஸ்ட் பண்ணுறது, மிமிக்ரி பண்ணுறதெல்லாம் தெரியாது, ஆனால் வேலை கிடைச்சிருச்சு, சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாரு. அந்த டைம் தான் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் இந்த மீசை முறுக்கு ட்ரெய்லர்லாம் வெளியே வருது. ஸோ வெளியே வரும்போது அதுலேயே அதே தானே, கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டு பசங்க சென்னை போகிறாங்க அப்படிங்கும்போது நம்மளும் கோயம்புத்தூரில் படித்து முடிச்சிருக்கோம், ரெண்டு பசங்களாக இருக்கோம், நம்மளும் சென்னை போகணும், அம்மா அப்பா கிட்ட அந்த ஒரு வருஷம் அதை சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்குது பாருங்கள், மிமிக்ரிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காலேஜில் பண்ண வீடியோஸ்லாம் காட்டும் போது அப்பா கேட்குறாரு, டே இதெல்லாம் பண்ணுவியாடா நீ, எம்ஜிஆர் வாய்ஸ் பேசுவியாடா, எம்ஆர் ராதா வாய்ஸ் பேசுவியாடான்னு சொல்லிட்டு அப்பா வந்து பெர்ஃபார்ம் பண்ண சொல்கிறாரு. பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சோன்னே எனக்கு எல்லாம் ஓகே, இருந்தாலும் சின்னதாக பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு வருஷம் டைம் கொடுங்கப்பா, நான் இதில் முயற்சி பண்ணுறேன், இந்த ஃபீல்டில் ஒரு வேளை எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் சொல்கிற ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவி சேனலில் வேலை கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையும் சொல்லிட்டு அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோட சென்னை கிளம்புறாரு. அம்மா போகும்போதே சொல்கிறாங்க, நீ டிவியில் எப்போ வருவ, நம்ம சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லணும், ஒரு சிலர்லாம் ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க நம்ம குடும்பத்தை பற்றி, அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும், நீ டிவியில் வர்றது சொல்லணும், வேமா வா ஆ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அனுப்புகிறாங்க. அப்பாவுக்கு ஒரு சின்ன பயம் இருக்குது. ஏன்னா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சிஸ்டர் இருக்கக்கூடிய குடும்பம். அந்த எட்டு சிஸ்டரில் அஞ்சு சிஸ்டருக்கு அவர் தான் திருமணம் முடிச்சு கொடுத்துருக்காரு. அவரை பொறுத்தவரையும் பையன் ஒரு வேலைக்கு போகணும், மேரேஜ் பண்ணி கொடுத்துடணும், செட்டில் பண்ணணும் அப்படின்றது அவருடைய கனவாக இருக்குது. சரி ஊருக்குள்ளே ஏதாவது வேலை பார்ப்பான் அப்படின்னு நினச்சா சென்னைக்கு போகிறானே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தமும் இருக்குது. இருந்தாலும் பையனுடைய ஃபியூச்சருக்காக அனுப்பி வைக்கிறாங்க. நிறையா சவுத் சைடில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸினுடைய பெயின் இதுதான். அப்படி இருக்கும்போது சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து அந்த டிவி சேனலுக்குள்ளே போனால் அரவிந்த் சேஜு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஈவென்ட் கம்பெனி உங்களை விஜேவாக செலக்ட் பண்ணிச்சு, நாங்கள் விஜேவாக செலக்ட் பண்ண மாட்டோம், you are rejected அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இது வீட்டில் வந்து சொல்ல முடியாது, அம்மா வேறு எப்போ டிவியில் வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லணும்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போதைக்கு ட்ரைனிங் போயிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிபிஓவில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு காலையில் பிபிஓ ஈவினிங்கில் தேடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கும் போது பிளாக் ஷீப்பில் ஆஃபீஸ் பாயாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் தான் நீங்கள் மீட் பண்ணி பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த டைம் தான் மீசை முறுக்கு பார்த்தோம். மீசை முறுக்கு படத்தில் வரமா, ஏன்னா ட்ரெய்லர்லேருந்து படமே ரிலீஸ் ஆயிடுச்சு, அவ்வளோ நாள் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தேடிட்டு இருக்கும்போது மீசை முறுக்கு படம் மாதிரியே நடக்குது. இப்போ ஆர்ஜே விக்னேஷ் வேறு அந்த படத்தில் நடிச்சார், அவரை மீட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே மீட் பண்ணி அதுக்கப்புறம் பிளாக் ஷீப்பில் ஒரு வேலை. அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா சபா வந்து டிவி புட்டி அப்படின்ற ஒரு ஷோ வந்து பண்ணிட்டு இருந்தார் பிளாக் ஷீப்பில். அந்த ஷோ வந்து கோவை பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீரியலு இதெல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரியான ஒரு வேலை. இந்த வேலையில வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனாவில் அவங்க அண்ணனுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, அவர் ஜெர்மனிக்கு போயிட்டாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செகண்ட் லாக்டவுன் மே மாதம் ஒரு நாலாம் தேதி அந்த ரேஞ்சில் வந்து வீட்டிலேருந்து கால் வருது. அப்பாவுக்கு ரெண்டு மூணு நாளாக ஃபீவராக இருக்குது, காய்ச்சலாக இருக்குது, சரியாக மாட்டேது, கொரோனா டெஸ்ட் எடுக்க சொன்னால் வரமாட்டாரு, மார்க்கெட் போவேன் மார்க்கெட் போவேன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கால் பண்ணுறாங்க. சரி இருமா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாப்புல. போனால் அம்மாவும் இருமிட்டு இருக்காங்க. நீ வரும்போது மாஸ்க் போட்டே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாஸ்க் போட்டே வீட்டுக்குள்ளே வந்தால் அப்பாவும் இரும்புறாங்க, அம்மாவும் இரும்புறாங்க. ஸோ இது வந்து மே ஆறாம் தேதி கிட்டக்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஸோ அப்படி இருக்கும்போது சரி வாங்க ரெண்டு பேரும் டெஸ்ட் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் நமக்கு ஒன்றும் இருக்காதுப்பா, மருந்து சாப்பிட்டா சரியா இருப்பா அப்படின்னா வாங்க போய் டெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு டெஸ்ட் எடுத்தா அப்பாவுக்கு கொரோனா. சரி அம்மாவுக்கும் சேஃப்டிக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அம்மாவுக்கும் கொரோனா. என்ன சொல்கிறாங்க, வீட்லேயே குவாரண்டைன் இருங்க, ஏதாவது நமக்கு பிரச்சனை ஏற்பட்டால் ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே எடுக்கும் போது ஒரு நாள்லேயே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்பா வந்து வீக் ஆகிற ஒரு ஃபீல் வந்து ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது சரி உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் பொள்ளாச்சியில் எல்லா ஹாஸ்பிட்டலும் செக் பண்ணி பார்த்துட்டா, ஏன்னா இவருக்கு ஆக்சிஜன் தேவைப்படுது. ஆம்புலன்ஸில் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போகும்போது எந்த ஹாஸ்பிட்டலுமே வந்து பெட் இல்லை. ஸோ எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே பெட்டு இல்லை அப்படிங்கும்போது பொள்ளாச்சி வேலைக்கு ஆகலை, நம்ம கோயம்புத்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் எல்லா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் தேடி பார்க்கும்போது எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பெட் இல்லை. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கோங்க அப்படின்னா பெட் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, வழி இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஒரு சில ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்கிறாங்கன்னா பத்து நாள் கழிச்சு பெட்டு கிடைக்கும், இப்போவே வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து புக் பண்ணுங்க, ஆனால் பத்து நாள் கழிச்சு ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஆனாதான் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. என்னடா இது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி இருக்கும்போது அம்மாவை மட்டும் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க முடியுது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து ஆக்சிஜன் சப்போர்ட் தேவைப்படல. அம்மாவை மட்டும் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அப்பாவுக்காக ஆக்சிஜன் பெட் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்காக தேடும் போது விக்னேஷ் வந்து ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணி, தங்கம் எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பெட்டு கிடைக்கல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஒரே ஒரு பெட் இருக்குது, இப்போதைக்கு அப்பாவை சேரு, ஏன்னா இப்போதைக்கு நமக்கு வழி இல்லை, இதில் மட்டும் தான் கிடச்சிருக்கு, சேரு, அங்கேயும் நமக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஏதாவது கிடைச்சோன்னே நம்ம டக்குன்னு மாற்றிடலாம். இப்போ அம்மா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும், அப்பா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போகும்போது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் சேஜு சொல்கிறது கேட்கும் போதே வந்து கண் கலங்குதுங்க. அந்த டைமில் ஹாஸ்பிட்டல் போனால் அப்படியே வந்து சாரசாரையாக நின்றுட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் நின்றுட்டு இருக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சு நைட்டு மூணு மணிக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பெட் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது போக முடியல, அவ்வளோ நெருக்கடி. சரின்ட்டு அங்கே போனால் அட்மிட் பண்ணால் அந்த நேரத்தில் அண்ணனும் ஜெர்மனில் இருக்கார், அரவிந்த் சேஜு இருபத்தி நாலு வயசு பையன், அவர் மட்டும்தான் இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரவிந்த் சேஜுவோட மூணு ஃப்ரெண்ட்ஸு சந்துரு, அமீர், ஹரிஹர பரத், இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னா பண அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அப்படி சப்போர்ட்டிவாக இருக்கும்போது அப்பாவை போய் அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா பக்கத்தில் ரெண்டு பெட்டு தள்ளி ஒருத்தவங்க தவறி போயிடுறாங்க, ஓன் அழுகுறாங்க. அப்போ தான் அப்பாவை சேர்க்குறாரு, இப்படி அழுதுட்டு இருக்காங்க. இது அடிக்கடி அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த எட்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் தூங்கவே இல்லை, எட்டு நாளும் இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்க உயிரிழப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அப்பாவுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும் போது அம்மாவுக்கு அங்கே ஆக்சிஜன் குறையுது. அப்போ ஆக்சிஜன் பெட்டு அம்மாவுக்கு தேவைப்படுது. மறுபடியும் எந்த ஹாஸ்பிட்டலில் தேடினாலும் கிடைக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே சந்துரு அவர்களுடைய சப்போர்ட், அந்த ஃப்ரெண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அவருடைய சப்போர்ட்டில் ஒரு பெட்டு கிடைக்கிது. ஆனால் ஒரே வார்டில் வந்து கிடைக்கல, இன்னொரு வார்டில் வந்து கிடைக்கிது. இன்னொரு வார்டுக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க உயிரிழக்கிற மாதிரி இருக்காங்க, அவங்க உயிரிழந்ததுக்கப்புறம் அந்த பெட்டை தர்றேன்னு சொல்கிறாங்க. என்னடா இது, ஒருத்தவங்க எல்லாருமே உயிரோடு இருக்கணும் அப்படின்னு தானே நம்ம நினப்போம். கொரோனா வந்துருச்சு, இப்போ எங்கள் அம்மாவுக்கு பெட் இல்லை அப்படின்றது கவலையாக இருந்தாலும் இன்னொருத்தவங்க உயிரிழக்கணும், உயிரிழந்ததுக்கப்புறம் தான் கிடைக்க போகுது அப்படின்ற அந்த மனநிலையே என் மனசை உடைச்சிருச்சு. இப்போ அதே பெட்டில் எங்கள் அம்மாவையும் அவங்களையும் சேர்க்கணுமே அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் வலியாக வந்து இருந்தது. அவங்களும் சரியாகி அவங்க போகணும்னு நினச்சா அதுவுமே வந்து ப்ராக்டிக்கலாக இல்லை. அந்த மனநிலையை வந்து என்னால் சொல்ல முடியல அப்படின்னு வந்து அரவிந்த் சேஜி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு பெட்டு கிடைக்கிது, வேறு வேறு வார்டு, இந்த சைடு அப்பா அந்த சைடு அம்மா. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூரம் தூரமாக இருக்கும். இங்கிட்டு வேகமாக போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மெடிசன் இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த பக்கம் அம்மாவுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு இப்போது என்ன அப்படின்னா ரெண்டு பேரையும் ஒரே வார்டில் வந்து உட்கார வச்சிடணும் அப்படின்றதான் மிகப்பெரிய எய்மாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் நடக்கும்போது அப்பாவுக்கு இங்கே எல்லாமே ட்ராப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ட்ராப் ஆகும்போது அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நிறைய பேருக்கு காய்கறி கிடைக்காது இந்த டைமில் வந்து. ஏன்னா அப்பா வந்து கடந்த ஒரு வருஷமாகவே நீங்கள் மார்க்கெட்டுக்கே போவேன்னா நான் சம்பாதிக்கிறேன், அண்ணன் சம்பாதிக்கிறோம், நீங்கள் இங்கேயே இருங்க வீட்டிலே இருங்க அப்படின்னு சொன்னாலும், எப்பா கொரோனா டைமில் எப்படிப்பா காய்கறி எல்லாருக்கும் கிடைக்கும், நம்ம போகலன்னா நிறைய பேர் காய்கறி கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு காய்கறி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே போயிருக்காரு. சம்பாதிக்கணுன்றதெல்லாம் இல்லை, ரெண்டு பசங்களும் சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செல்வராஜ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ட்ராப் ஆகிட்டே இருக்கு ஆக்சிஜனு, ஏய் அந்த வெங்காயம் மண்டியில் வெங்காயம் இது கொடுக்க வேண்டியது இருக்குது, தக்காளி கொடுக்க வேண்டியது இருக்குது, அவன் கஷ்டப்படுவான் இவன் கஷ்டப்படுவான், அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு காய்கறி போகாது, இதையே பேசிகிட்டு இருக்காரு. அப்பா ஃபஸ்ட்டு உனக்கு சரியாகட்டும்பா அடுத்து பார்க்கலாம்ப்பான்னு சொன்னாலும் அந்த செல்வராஜ் அவருக்கு நம்ம நார்மலாக நினைப்போம் காய்கறி கொடுக்குற ஒரு நபர், அந்த நபரை கொரோனா டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டு காய்கறி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருப்போமா?
யோசிச்சிருக்க மாட்டோம். அதை கேட்கும் போது அந்த உயிர் போகக்கூடிய தருவாயிலையும் அவனுக்கு காய்கறி போகாமல் இருக்கே அப்படின்றதான் ஒரு மைண்டில் ஓடிட்டே இருக்கு. ஓடிக்கிட்டே இருக்கும்போது அதே வார்டில் அவங்க அம்மாவுக்கும் கிடச்சிருச்சு. அவங்க அம்மா வந்து ஆப்போசிட் பெட்டு, ஸ்க்ரீன்லாம் இருக்குது, ஆப்போசிட்டில் படுக்க வைக்கிறாங்க. அப்படி படுக்க வைக்கிற சமயத்தில் அப்பா தவறி போயிடுறாரு. மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்பா தவறிட்டாரு. வெளியே போய் ஓன்னு அழுகிறாரு அரவிந்த் சேஜு. ஏன்னா அம்மாட்ட சொல்ல முடியாது, அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. இப்போ அப்பா தவறிட்டாருன்றதை அம்மா கிட்ட சொல்ல முடியாது. ஒரே வார்டில் சேர்க்கணும்னு நினச்சேன், சேர்த்த டைமில் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொத்திட்டு தான் அழுகிறாரு. கண் கலங்குறதை வெளியே காட்ட முடியல. வெளியே போய் ஓன்னு அழுதுட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்பா எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அம்மா கிட்ட போகிறாரு. அம்மா கேட்குறாங்க, அப்பா சவுண்டு கேட்க மாட்டேது, அப்பாவோட இருமல் சவுண்டு இல்லை, நீ அவருக்கு மருந்து கொடுத்தியா, சாப்பாடு கேட்பாரு, சாப்பாடு கொடுத்தியா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அம்மா கிட்ட என்ன சொல்றதுனே தெரில அரவிந்த் சேஜுக்கு. கையை பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில மே இருபத்தொன்னாம் தேதி அவங்க அம்மாவும் தவறி போயிடுறாங்க. ரெண்டு பேர் அடுத்தடுத்து உயிர் இழக்கிறாரு. அந்த ஒரு மாதம் டே நைட்டாக அலைஞ்சு கடவுள் நம்பிக்கையே எனக்கு அன்னைக்கு போயிருச்சுனே, ரெண்டு பேர்ல ஒரு ஆளையாவது காப்பாற்றி கொடுத்துருக்க கூடாதா எனக்கு? எங்கள் அம்மாவினுடைய ஆசை வந்து நான் டிவியில் வரணும் அப்படின்றது, டிவியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் டிவியில் வர முடியலனே. அம்மாவும் அப்பாவும் ஒரே நாள் தவறி போயிட்டாங்க. அப்பா வந்து அதிகபட்சமாக நினச்சது, என்னுடைய சிஸ்டருக்குலாம் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டானா நான் நிம்மதியாக இருப்பேன்டா அப்படிங்கும் போது அண்ணனுக்கு கல்யாணம் லாக்டவுன்லேயே பண்ணி வச்சிட்டாரு அந்த கொரோனா டைம்லேயே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும்னு தானே நினச்சாரு. அந்த டைமில் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது எனக்கு ரெண்டாயிரம் விஷயம் மைண்டுக்குள்ளே ஓடுது. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். இனிமேல் வாழ்க்கையில ஜெயிச்சு வாழ்ந்து யாருக்காக எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் உட்காந்துருந்தேன். மறுபடியும் பிளாக் ஷீப் போய் வேலை பண்ணுறதுக்கோ எதுக்குமே மைண்ட் இல்லை. மறுபடியும் ஊருக்கே போய் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது பிளாக் ஷீப்பில் விக்னேஷ் வந்து நீ இல்லை வா, இங்கே வந்தால் தான் மைண்டு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் என்னை கூப்பிட்டாங்க. இங்கே சென்னை வரேன். சென்னை வரும்போது அந்த டைமில் கனா அப்படின்ற ஒரு சீரியலில் பிளாக் ஷீப் மூலியமாக வாய்ப்பு கிடைக்குது விஜய் டிவியில். ஸோ அப்படி விஜய் டிவியில் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த சின்ன ரோல் வந்து பண்ணுறேன். அந்த ரோல் பண்ணதுக்கப்புறமா டிவியில் ஃபஸ்ட் எபிசோடு வரும்போது என்னை யாரும் பார்க்க முடியலண்ணே. ஏன்னா எங்கள் அம்மா வந்து டிவியில் எப்போ வருவா டிவியில் எப்போ வருவேன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ அம்மா இல்லைங்கும் போது அதை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஐயனார் துணை சீரியலில் எங்கள் அம்மா பார்க்குற டைம் பேண்டில் அந்த பீரியடில் சீரியல் பார்க்குற அந்த டைமில் என் சீரியல் ஒளிபரப்பாகுது. ஆனால் பார்க்குறதுக்கு அம்மா இல்லைண்ணே. ஸோ கனால சங்கீதா அப்படின்ற ஒரு பர்சனை வந்து மீட் பண்ணுறேன். அவங்களோட நட்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் அவங்களோட திருமணம் பண்ணுறேன். அது வரைக்கும் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது சங்கீதாவை பார்க்கும்போது தான் எங்கள் அம்மா மாதிரியும் அப்பா மாதிரியும் கலந்த ஒரு கலவையாக இருக்காங்க. எங்கள் அம்மா எப்படி என்னை டேக் கேர் பண்ணுவாங்களோ, எங்கள் அப்பா எப்படி என்னை வழிகாட்டுவாங்களோ, ரெண்டும் கலந்த கலவையாக வந்து இருக்காங்க. அவங்கள திருமணம் பண்ணுறேன். அவங்கள திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் மறுபடியும் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ஏன்னா அம்மாவையும் அப்பாவையும் இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் சாமியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது சங்கீதா மாதிரி ஒருத்தவங்க கிடைக்கிறாங்க. எங்கள் அம்மாவினுடைய அந்த ஆசை நான் டிவிலையும் வர்றேன். ஸோ டிவியில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவினுடைய ஆசை நான் சீரியலில் போய் நடிக்கும் போதே அதுவும் நடக்குது. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டே இருப்பார். ஸோ அதே மாதிரி திருமணமும் நடக்குது. ஸோ அம்மா அப்பா இல்லை, ஆனால் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நிறைய பேருக்கு வந்து டிவியில் சீரியலில் நடிக்கணும்னு ஆசை, சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, அதெல்லாம் எல்லாருக்கும் இருந்தாலும் எனக்கு கிடைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நான் யோசித்தேன்னா என்னுடைய அம்மா அப்பாவினுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சேஜு சொல்கிறார். இதே மாதிரி விஜே பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினோரு வயசில் அவங்க அப்பாவை வந்து இழந்தாங்க. அப்பாவை இழந்த உடனே சுனிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மட்டும்தான் சிங்க பொண்ணா, கையில் வந்து பெரிய அளவில் வருமானம் இல்லை, அப்பாவினுடைய ஒரே ஒரு லேண்டு, அதை விற்று தான் எஃப்டி போட்டு தான் குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. அவங்க அவங்க வேலைக்கும் போகிறாங்க. அப்படி வேலைக்கு போகும்போது ஒரு தம்பி, தம்பியையும் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்லாம் முடிச்சதுக்கப்புறம் மிர்ச்சியில் வந்து ஆர்ஜேவாக ஆடிஷன் வந்தாங்க. அங்கே செலக்ட் ஆகலை, ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் சன் டிவியில் சின்ன சின்ன ஷோ, வாய்ஸ் ஓவர், ப்ரொடியூசர், அப்புறம் சின்னதாக குட்டி குட்டியாக டிவி ப்ரெசன்ஸ் விஷுவலில் வருவாங்க, ஒரு மாமி ரோல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் டிவியில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த இன்டர்வியூ எடுக்கிற விஜய் டிவி ஹெட்டினுடைய பேர் பிரதீப். அவர் என்ன கேட்குறாருன்னா, விஜய் பிரியங்கா உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம், நல்லா பண்ணுறீங்க, ஸோ தொடர்ச்சியாக ஷோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் பிரியங்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
இல்லை, ஒன்றும் இல்லை sir, I just want tell you my father's name is also Pradeep அப்படின்னு சொன்னேன்.
எங்கள் அப்பா நான் பதினோரு வயசு இருக்கும்போது தவறி போனாங்க. அதுக்கப்புறம் லைஃப்பில் நிறையா கஷ்டப்பட்டு எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா விஜய் டிவியில் விஜே ஆகிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ விஜய் டிவியில் விஜே வாய்ப்பு கிடைக்கிது, கிடைக்கும் போது உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அப்பாவோட பேரை சொல்கிறீங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மேடையில் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய லவ்டு ஒன்று இருப்பாங்கல்ல, அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். அவங்க நம்மளை விட்டு தவறி போயிருப்பாங்க, உயிரை விட்டுருப்பாங்க, ஏதோ ஒரு நிலையில இல்லாமல் போயிருப்பாங்க. அப்படி இல்லாமல் இருக்கும் போதும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மளால் ஒரு சில நேரங்களில் உணர முடியும். இப்போ விஜய் பிரியங்காவுக்கு நடந்தது, இப்போ அரவிந்த் சேஜுக்கு நடந்தது. இந்த மாதிரி அப்பா அம்மாவினுடைய ஆசீர்வாதம் அவங்க இல்லாத போது உணர்ந்திருக்கீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள முத்தம் கொடுத்துருங்க, அவங்கள கட்டி பிடிச்சிருங்க, அவங்க காலை அமைக்கிறங்க, அவங்கள கையை பிடிச்சி அப்படியே ரோட்டில் கூட்டிகிட்டு அப்படியே செல்லமாக ஒரு ஷாப்பிங் போங்க, படத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்க. நீங்கள் அப்பா அம்மாவிட்ட இல்லாமல் தூரத்தில் இருக்கீங்கன்னா வீடியோ கால் பேசுங்க, ஃபோனில் முத்தம் கொடுங்க, மிஸ் யூமான்னு சொல்லுங்கள், மிஸ் யூப்பான்னு சொல்லுங்கள். அப்பா அம்மாவை இருக்கும் போதே எவ்வளவு செலிப்ரேட் பண்ண முடியுமோ செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.